Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழகத்திலே இருக்க அரசியல்வாதிகள்லே அதிகம் படித்த அரசியல்வாதிகள் யார், இதில் டாப் டென் அரசியல்வாதிகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாமக கட்சியோட நிறுவனர் ராமதாஸ், பாமக கட்சியை சேர்ந்த Anbumani ராமதாஸ், இவங்க ரெண்டு பேருமே எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க. இதில் Anbumani ராமதாஸ் ஃபஸ்ட்டு பாமக கட்சியில் மாநில இளைஞரணி தலைவராக இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் மாநிலங்களவை எம்பியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக வந்து இருந்திருக்காங்க. ரெண்டாவது தமிழிசை சவுந்தரராஜன், இவங்க எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க. பாஜகவில் மாநில பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், தேசிய செயலாளர் இந்த மாதிரி நிறைய பொறுப்புகளையும் பதவிகளையும் வகிச்சிருக்காங்க. இப்போ தமிழக பாஜகவோட தலைவராக இருக்காங்க. அதே மாதிரி தமிழக பாஜகவோட முதல் பெண் தலைவர் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் தான். மூணாவது ப சிதம்பரம், இவங்க பிஎல் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இவங்க இந்தியாவோட முன்னாள் நிதி மற்றும் உள்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க. காங்கிரஸ்ல பல பொறுப்புகளையும் பதவிகளையும் வகிச்சிருக்காங்க. அடுத்து நாலாவது துரைமுருகன், இவங்க எம்ஏ பிஎல் முடிச்சிருக்காங்க. இப்ப திமுகவோட பொருளாளராக இருக்காங்க. அதே மாதிரி தேர்தல் வர்றதுனால திமுகவோட கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு குழு அமைச்சிருக்காங்க. அதோட தலைவராக வந்து துரைமுருகனை வந்து போட்டிருக்காங்க. அடுத்து அஞ்சாவது தினகரன், இவங்க பிஇ முடிச்சிருக்காங்க. தினகரன் வந்து இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த தேர்தலில் எப்படியாச்சும் வந்து ஆட்சியை பிடிக்கணும், அதிமுகவோட கட்சியும் சின்னத்தையும் கைப்பற்றணும் அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. அடுத்து ஆறாவது KANIMOZHI, இவங்க எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க திமுகவோட மாநிலங்களவை எம்பியா இருக்காங்க. ஆனால் இவங்களோட பதவி காலமானது ஜூலையோட முடிய இருக்கு. ஸோ வரக்கூடிய தேர்தலில் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு மக்களோட ஆதரவோட சட்டமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏழாவது வீரமணி, இவங்க எம்ஏ பிஎல் முடிச்சிருக்காங்க. திராவிட கழக தலைவராக இருக்காங்க. எட்டாவது பண்ருட்டி ராமச்சந்திரன், இவங்க பிஏ முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து நிறைய கட்சிகளில் வந்து மாறி மாறி இருந்திருக்காங்க. திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக, அது மட்டும் இல்லாமல் நான்கு முறை மின்சாரத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காங்க. ஒன்பதாவது திருமாவளவன், இவங்க எம்ஏ பிஎல் முடிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவராக இருக்காங்க. இப்போ வந்து திருமாவளவன் திமுகவோட கூட்டணியில இருக்காங்க. அடுத்து பத்தாவது ஹெச் ராஜா, இவங்க எம்ஏ பிஎல் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிஏவும் முடிச்சிருக்காங்க. பாஜகவோட தேசிய செயலாளராக இருக்காங்க. இவங்க சர்ச்சைக்குரிய கருத்தாலே அடிக்கடி வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.